அட்டகாளி 8 பேருக்கும் தலைக்கு தண்ணி ஊத்துவாரா, சமுதாயங்கள் நடத்துவாரா. அட்டமக காளியர்கள் அக்காதங்க 8 பேர் சந்தன மங்காவுக்குள்ள சந்தன மாஞ்சோலையில ஆலமராடியதில அடியதில் அவ ஊஞ்சல் ஓட்டு ஆடுவாளாம். போடமால போலியானாடே, போடமால கொடியாடே, அந்த மேல புலியூர் தன்னாதிர மேல புலியூர் மேலப்புலியூர் தன்னதிலே 5ஆம் தெருவதிலே கொலுவிருக்கக்கூடிய வணிக வைசிய குல சமுதாயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாதரட்சகி ஆயிரங்கண்ணுடைய அம்பிகையாகப்பட்ட சந்தனமாரியம்மா உச்சினி மாகாளி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் அரும்பெரும் கொடை விழா திருவிழா பெருவிழாவாக மிக சீரோடும் சிறப்போடும் வணிக வைசியர் குலத்தின் சார்பாக சீரும் சிறப்புமாகவே திருவாளர்கள் நடத்தி வருகிறார்கள்.
ஆமா, சரி.
நடத்தி வரக்கூடிய அரும்பெரும் கொடை விழாவில் வல்லத்தை சேர்ந்த மாரியம்மாள் வில்லிசை குழுவினரை ஆதரிக்க வேணும் என்று சொல்லி ஊர் சார்பாகவும் வரிக்காரர் நாட்டாமை கணக்கப்பிள்ளை தருமகர்த்தா பொக்கிசர் சார்பாக வந்த கலைஞர்களை ஆதரிக்க வேணும் என்று நம்ம 6 பேருக்கும் பலவித மலர்கள் பவுசுடனே கொண்டு பாரிஜார மலர் எடுத்து அதை ஆரமாக கட்டி பூ மாலையை பொன் மாலையாகவும் மலர் மாலையை மாணிக்க மாலையாகவும் 6 பேருக்கும் நமக்கு அணிவித்து உள்ளார்கள். அது மட்டும் காணாது என்று சொல்லி பாடும் அடியாளுக்கு அழகான ஒரு பட்டு புடவை, ஒரு பட்டு புடவையை பொன்னாடையை புகழ் ஆடையாகவும் நமக்கு அணிவித்து உள்ளார்கள். அவர்களுடைய குடும்பம் வழி வம்சம் உற்றார் பெற்றார் உறவினர்கள் செய்து வருகின்ற தொழில்கள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று அம்மா சந்தன மாரியம்மா உச்சியேனி மாகாளியம்மனுடைய அருளால அவர்களுடைய குடும்ப வழி வம்சம் எல்லாம் எப்படி வாழ வேணும் தெரியுமா? வாழ வேணும் சாமி, வளர வேணும், வளர வேணும், வளர வேணும், வளர வேணும். 1 10 100 பாட்டி அது
வேணும்
பால் பானை
பொங்க வேணும் பொங்க வேணும்.
ஆளு போல
இலை அடித்து இலை அடித்து
அருதை போல்
வேற ஒன்று வேற ஒன்று
முள்ளு வந்து
முறையிடாமல் முறையிடாமல்
முடிந்த
வாடிடாமல் வாடிடாமல்
மக்கள் நல்ல மனைவியோடு
ஓடு மனைவியோடு
தொட்டில் நல்ல
குழந்தை முதல்
கட்டில் நல்ல கிழவர் வர வாழையடி வாழையாக வாழையாக வளர்ந்து ஓங்கி
வாழ வேண்டும் வாழையாக.
சென்றதோர் இடங்களெல்லாம் பேரும் புகழும் பெற்று வாழையடி வாழையாக வாழ வேணும் வளர வேணும் என்று சொல்லி கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா. அப்படியாகவே பார்த்தார். சடங்கு சம்பிரதாயங்களை முடித்து அட்டமகா காளியர்கள் 8 பேர்களும் அட்டகாளி 8 பேர்களுமாக சடங்கு சம்பிரதாயங்களை முடித்து சந்தனமாங்காவுக்குள்ள ஆலமர அடியதில அவ ஊஞ்சல் போட்டு ஆடிக்கொண்டிருக்கிறாள். அவ ஊஞ்சல் போட்டாடும் போது சந்தன மாமுனிவர் ஓடோடி வந்து ஏது சொல்லுகிறார் தெரியுமா? பருமம்மா காளியரே காளியரே, வார்த்தை கொண்டு சொல்ல கேளே சொல்ல கேளே.
சொல்ல ஆமா காளியரே
அக்காதங்க 8 பேரும் 8 பேரும்
ஆமா 8 பேரும்
அம்மா ஏ காளியர்களே, நீங்க அக்கா தங்க 8 பேர்களும் ஆலமரடியதுல ஊஞ்சல் ஓட்டாடி கொண்டிருக்கிறீர்களே.
என்ன என்ன? ஆமா
இங்க ஆடி கொண்டிருக்கும் சந்தனமாரி உச்சேனி மாகாளி முத்தாரம்மா முப்பிடாதே சந்தனமாங்காக விட்டு நீங்க வெளியே போக வேணும் என்று சொல்ல, என் தாத்தா என் பெரியவரே, என்ன குற்றங்களை நாங்கள் செய்தோம் தாத்தா?
ஆமையா சொல்ல பெரியோரே, ஆமையார்
என்ன தவறுகளை நாங்கள் செய்தோம்?
தவறுகள் செய்யவில்லையே.
சந்தனமாங்காக விட்டு ஏன் நாங்க வெளியே போனோம்? எதற்காக வெளியே போனோம்?
ஆமா
அப்படியே போனோமானா தாத்தா போனோமானா? ஊரு என்ன பேரு என்ன பேரு என்ன?
என்ன ஒரு மன்ன பேர் மன்னர் அப்படியே போனமானார் ஒரு மன்னர்
ஏ ஏதாத்த பெரியவர், என்ன குற்றம் நாங்கள், என்ன தவறு நாங்கள் செய்தோம், எதற்காக வெளியே போனோம்?
செய்து செய்தோர்
அப்படியே போனோமா?
ஆனால் என்ன நகரம் என்ன
ஊரு என்ன பேரு, நாடு என்ன நகரம், நடந்ததொரு விவரம் என்ன? அம்மா பேரு என்ன, அப்பா பேர சொல்ல காளியம்மா கேட்ட போது கேட்ட போது மாமூனையும் யாரே சொல்வார்,
மாமுனையும் கேட்ட போது
அடியே காளியர்களே, சந்தனமாங்காவுக்குள்ள உங்களுக்கு எள்ளளவு இடம் கிடையாது.
இடம் கிடையாதும்மா.
சந்தனமாங்காவை விட்டு வெளியே போக வேணும் என்று சொல்ல, தாத்தா பெரியவரை, என்ன குற்றத்தையா நாங்கள் செய்தோம்?
சரி, ஆமா, என்ன என்ன தவறு செய்தோம்?
என்ன தவறு செய்தோம்?
ஆமா,
ஏன் நாங்கள் சந்தனமாங்காவை விட்டு வெளியே போக வேண்டும்?
எதற்காக?
அப்படியே போனோமானா
ஆனால்
எங்க ஊரு என்ன, எங்க பேரு என்ன, எங்க நாடு என்ன, நகரம் என்ன, நடந்து வந்த விவரம் என்ன, அம்மா பேர் என்னவென்று அப்பா பேரை சொல்ல வேணும் என்று அட்டகாளி 8 பேர்களோ சந்தன முனிவரிடத்திலே கேட்க, இந்த சிறப்பான வேளையில பாடும் நாமளை ஆதரிக்க வேணும் என்று பரிசை அள்ளி தந்த செல்வ சீமாங்கள் யார் என்று கேட்டார்.
பேரு என்ன, வளர்த்த வளப்பம் என்ன, நடந்து வந்த விதம் என்ன? சரி, ஆமா, 8 பேர்களும் சரி வேலையில்
டி பேச்சிமுத்து அண்ணார் அவர்கள் வந்து பேச்சியம்மனுடைய சாமி கொண்டாடி பேச்சிமுத்து அண்ணார் அவர்கள் வந்து கடப்பா கத்தியிலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சீமான். ஆமா, கடவா கத்தியா கடப்பா கத்தியிலே வாழ்ந்து வரக்கூடியவர்கள். பாடு நாமளுக்கு அதாவது 101 லட்சங்களை கொண்டு வந்து நமக்கு 1 கோடிகளாகவே பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அதுக்கு அப்பாலே பரிசளித்த செல்வச்சீமான் முத்து பத்திரம் எழுத்தகம், முத்து பத்திரம் எழுதகம் சேவை மையம் நடுப்பல்கு தென்காசி உரிமையாளர் மாரிமுத்து அண்ணார் அவர்கள் வந்து பாடு நாமளுக்கு 51 லட்சங்களை அறக்கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அதுக்கு அப்பாலே பரிசளித்த செல்வச்சீமாங்கள் வணிக வைசிய அன்னதான கமிட்டியின் சார்பாக பாடும் நாமளுக்கு அன்னதானம் போட்டா போதுமா? அப்புறம் நம்மளுக்கு யாரு கொடுப்பா? பாடு நாமளுக்கு ஆசை பாசங்களோடு அன்னதானம் ரொம்ப அருமையா இருந்ததுன்னு.
அது பருப்பு வடையோட உளுந்த வடையோட
எங்க மச்சான் பாயாசம் இட்டு வர மாட்டேன்ட்டாரு.
பாயசம் மித்தம் எல்லாம் சாப்பிட்டாச்சு. மித்தம் பாக்கி ஆசை இருக்கு, முடியல, சாப்பிட முடியல.
ஆசை இருக்கு, என்ன செய்ய முடியும்? ஒரு வாரமா காய்ச்சல் அடிச்சிருக்கலான்னு இப்பதான் 3 நாளா கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்ல அப்புறம் பாயாசம் கொடுக்க மாட்டேன்ட்டாருடா. 201 லட்சங்களை கொண்டு வந்து அன்னதான குழு கமிட்டியின் சார்பாக நமக்கு 2 கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அதுக்கு அப்பாலே பரிசளித்த செல்வச்சீமான் எஸ் கண்ணன் அண்ணார் அவர்களும், எஸ் மாரிமுத்து அண்ணார் அவர்களும், ஸ்ரீ ரவீந்திரன் அண்ணார் அவர்களும், எம் மாரிராஜ் அண்ணார் அவர்களும், எஸ் பேச்சிமுத்து அண்ணார் அவர்களும், ஜி சுரேஷ் அண்ணார் அவர்களும், கே ரவி அண்ணார் அவர்களும், வி சரவணன் அண்ணார் அவர்களும், என் முருகன் அண்ணார் அவர்களும், ஆர் கருப்புசுவாமி அண்ணார் அவர்களும், என் கணேசன் அண்ணார் அவர்களும் வந்து ஆச பாசங்களோடு நாமளுக்கு 101 லட்சங்களை 1 கோடிகளாகவே பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அதுக்கு அப்பாலே பரிசளித்த செல்வச்சீமாங்கள் தென்காசி மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆர் மகாலிங்க செட்டியார் அவர்களுடைய அருந்தவ செல்வங்கள் எம் மாரியப்பன் செட்டியார் அவர்கள் வந்து திருப்பூரிலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சீமான் அவர்களுடைய இல்லத்த அரசி அவர்களுடைய துணைவியார் ராஜேஸ்வரி அவர்களும் அவர்களுடைய மகள் ஸ்ரீ திவி பூஜா அவர்களும் மற்றும் குடும்பத்தினர் சார்பாக பாடு நாமளுக்கு 101 லட்சங்களை கொண்டு வந்து ஆச பாசங்களோடு பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள். அவர்களுடைய குடும்பம் வழி வம்சம் உற்றார் பெற்றார் உறவினர்கள் செய்து வருகின்ற தொழில்கள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று என்ன விதமாக வாழ வேணும் தெரியுமா? வாழ வேணும் 100 கோடி, வளர வேணும்
கையிலை போல
சென்றதோரு
இடங்களெல்லாம்
சிறப்பு பெற்று சிறப்பு பெற்று
வாழ வேணும், வாழ வேணும்.
மக்கள் நல்ல மனைவியோடு, மக்கள் நல்ல
மனைவியோடு
மங்களமா
வாழ வேணும்,
மகிமை பெற்று
வாழ வேணும்.
குறைவில்லா செல்வத்தோடு, குறைவில்லா
செல்வத்தோடு
கோடி காலம்
வாழ வேணும்,
கோடி காலம்
வாழ வேணும்.
பாட் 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 பாட். அரே வந்தமது 100 வந்தமது
ஒரே வாடி
உயர வேணும்
கையிலை போல,
உயர வேணும்
கையிலை போல.
சென்றது இடங்களெல்லாம் பேரும் புகழும் பெற்று ஒரு நோய் நொடிகள் வந்திடாமல் குறைவில்லா செல்வத்தோடு தொட்டில் குழந்தை முதல் கட்டில படுத்திருக்கும் குட்டு குட்டு கிழவர் வரைக்கும் அம்மா சந்தனமாரியம்மா உச்சி மகாளி அம்மா அருளால வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா, வந்திடாமல் ஆமையா, ஆமா, திருவருளால் ஆமையா, என்ன
என்ன எல்லாம் உங்க அணியா வருது, எங்க அணி ஒண்ணுமே வரல பாத்துக்கோ.
ஏம்மா உங்க அணி எங்க அணி மட்டும் ஏன் வருதுன்னா பரிசை பூரா மறந்து வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாங்க.
யாரு உங்க எங்க அணியா?
உங்க அணி இல்ல, என்ன செய்ய முடியும் வீட்டுக்கு?
சரி, பரிசை மறந்து வச்சுட்டு வந்துட்டா வேற காரியம்.
அக்கா, அதனாலதான் சொல்றது, ஆயிரமே இருந்தாலும் ஆண்களுக்கு புத்தி தான் பெண்கள், புத்தி தான் பெண்கள்.
என்னன்னு ஆண்களுக்கு ஆண்களுக்கு பிந்திதான் பெண்களா?
ஆமா, எடுக்கிறதால எங்க ஆளுங்க தானே கொடுக்காங்க.
அப்படி அப்படி சொல்லாத. இப்ப எந்திரிச்சு நம்ம அக்கா மறுபுறம் உணர்ந்து உனக்கு குத்து குத்துன்னு உன்னைய குத்துவாவா.
ஏமா எங்க குடிச்சிட வேண்டாம்.
வேற வீட்டுக்கு போக உடம்பா
வேற யாரா எவ்வளவு ஊர்ல வில்லு போட்டாலும் நமக்கு பெண்கள் தான் முதல்ல கொடுக்கதே
கொடுப்பாங்கம்மா, கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
நேரம் கிடைக்கல, நேரம் கிடைக்கல.
என்னன்னா சாம பூசை முடிஞ்ச உடனே ஒரு ஆள் இருக்காது பாத்துக்கோ.
அதெல்லாம் போக மாட்டாங்களா? 5 மணி வரைக்கும் ஒருத்தர் போக மாட்டாங்க. ஆமா
அதனால 5 மணி வரைக்கும் உன்னை இங்க வச்சிருக்க போறாங்களோ, 2 மணிக்கு அடிச்சு பத்தி விட்டுற போறாங்க.
ஆமா. ஐயா பஸ் கிடையாதாம்மா?
பசு கிடையாதுன்னா பஸ் ஸ்டாண்ட்ல கொசுக்கடியில போய் இரு.
சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் ஆட்டோ இழந்திருக்கு. ஆட்டோ.
அப்படியாக அட்டமகா காளியர்கள் 8 பேர்களிடமதில தாத்தா பெரியவர என்ன குற்றங்களை நாங்கள் செய்தோம், என்ன தப்பு செய்தோம், என்ன தவறு செய்தோம், ஏன் சந்தனமாங்காயை விட்டு வெளியே போனோம்?
ஆமா சுவாமி. என்ன என்னத்தை செய்த? ஆமா சரி.
அப்படியே போனோமானா ஊரு பேரு நாடு நகரம் அம்மா பேரு அப்பா பேரு அறிய வேணும் என்று சொல்ல, அம்மா ஏ சந்தனமாரி, அதாவது உங்க ஊரு பேரு தெரியணும்டா, நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா ஆமா சுவாமி. என்ன என்ன? சரி. என்ன
என்ன செய்யணும் தெரியுமா?
என்னய்யா?
அடே காளியர்களா, நீங்க சந்தனமங்காவுக்குள்ள சந்தனமங்காவுக்குள்ள அக்கினிய வளர்க்க வேணும், அக்கினிய வேணும், ஆண்டவன நினைக்க வேணும்.
ஏ காளியர்
பகவான நினைக்க வேணும், மருந்து தவம் செய்ய வேணும், ஈசன நினைக்க வேணும், ஈசன வேணும், இருந்து தவம் செய்ய வேணும். என்று சந்தேனம்மா மாமுனியோ மாமுனியோ சந்தேனம்மா மாமுனியோ மாமுனியோ சந்தோஷமா சொன்ன போது ஆட்டகாளி 8 பேரா ஆட்டு முன்னு சம்மதித்து சம்மதித்து சந்தனம் வாங்காவுக்குள்ள அக்கினிய வளர்க்கணுமே வளர்க்கணுமே, ஆண்டவனை நினைக்கணுமே நினைக்கணுமே, வளர்க்கணுமே, விமலரையோ நினைக்கணுமே, ஆள நல்ல குளிய வேண்டி அத்தி குச்சி குங்கங்குச்சி புருஷங்குச்சி 21 குச்சியாலா அயனமாய் எடுத்து நாங்கு என்ன கோங்கண்ண நல்லெண்ண கொண்டெல்லாம் கொடங்கொடமானை ஊரே மத வழக்கா யாகமது வளரும் போது 8 பேரும் வளர்க்கும் எங்க எங்கே வருகிறார்? ஏகவல்லி கைலாசம் ஈசனோட இடமதற்கு, ஈசனோட இடமதற்கு வேள்வியது வருவதா. பாரவல்லி கைலாசம் பத்திரகாளி வளர்க்கும் வேள்வி பகவானுக்கு வருவதையா சந்தனமாரி வளர்க்கும் வேள்வி சங்கரனுக்கு வருவதையா வெக்கையது பொறுக்காமல் வானலது தாங்காமல் ஆண்டவன் தான் சிவபெருமா ஆலாட்டு பட்டுவாரா துயரம் கொள்ளுவாரா ஈசனாரே சிவபெருமா ஏங்குகிறா புலம்புகின்றா, ஏங்குகிறா புலம்புகிறா ஈஸ்வரிய அழைப்பார். கிடத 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 கிட. ஏ வெக்கையது பொறுக்காமல் விமலரான சிவபெருமா சத்தியத்தாவானாலே அடியம்மா பார்வதியே செய்த வேலையண்ட அட்டஹாரி எட்டு பேர் என்ன தானே அழிப்பதற்கு யாகத்தையும் வளர்க்காளா அம்மா அம்மா பார்வதியே என்று தானே சொன்னவோ திருவிளக்க பொறுத்தலையோ தீவினைய பாரடியே அகல் விளக்க பொறுத்தடியோ சங்கடத்தை பாரடியே ஆண்டவனோ சொன்னவோ ஆண்டவனோ சொன்னவோ ஆதிசத்தே அது சொல்வார். ஆண்டவா பரமேஸ்வரா, ஈசா இறைவா, ஏழை பிரகாசா, பகவானே பரம்பொருளே என்று 8 பேரும் வளர்க்கும் யாகமானது.
ஆண்டவா ஆமா, பரம்பொருளே ஆமா,
ஈசன் சிவனாருக்கு வெக்கை பொறுக்க முடியாமல், வேதனை தாங்க முடியாமல், கண் முழிக்க முடியாமல் கடவுள் அருந்துயரம் கொண்டு இருக்கும் போது
தாங்க முடியாமல் ஆமையா
ஆதி பராசக்தி அழைத்தார்.
அழைத்தார்.
ஏய் பார்வதிய, உங்க அண்ணன் செய்த வேலையால இந்த அட்டகாளி 8 பேர்களும் என்னை அழிப்பதற்கு யாகத்தை வளர்த்து வருகிறாள.
என்ன? ஆமையார் அட்டகாலி 8 பேரும்
இந்த மாரியம்மா வளர்க்கும் வேள்வி மருகோனுக்கு பொறுக்கரிய, ஈஸ்வரி வளர்க்கும் வேள்வி
பொறுக்கவில்லை ஆண்டவனுக்கு. ஆமா,
இந்த ஈசனுக்கு காணல் தாங்கவில்லையே.
ஆமையா
சந்தனமாரி வளர்க்கும் வேள்வி சங்கரனுக்கு தாங்க முடியலையே.
தாங்க முடியவில்லை. ஆமா,
உச்சிமகாளி வளர்க்கும் வேள்வி உடையவன் சிவனாருக்கு வெக்கை பொறுக்க முடியல, வேதனை தாங்க முடியலையம்மா.
தாங்க முடியவில்லையே. ஆமா,
இந்த ஆராட்டுப்பட்டு அருந்துயரங்களை கொள்ள
ஆண்டவன் பகவான் கொல்ல.
ஆண்டவன் பகவான் இடத்திலே ஆதி பராசக்தி நம்ம ஆண்டவங்கிட்ட சொல்லிட்டு போனோம்னா நம்மளை ஒரு காலம் போவிட மாட்டார்.
சரி, விடமாட்டார் பகவான்.
யாமனா அன்று ஒரு நாளையிலே தாரிகா புறமதிலே தர்க்கமுடி ராஜமன்னன் யாகம் வளர்க்கும் போது யாகத்தை அணைச்சிட்டு வாரம்னு சொல்லி அகமானப்பட்டு திரும்பி வந்தோம்.
சரி, வளர்க்கின்ற போது ஆமா,
அதே போல ஈசன் சிவபெருமா இந்த அகமானப்பட்டு வருவாய் வேணாம்னு சொல்லுவார அப்படின்னு ஈசன் சிவனாருக்கு தெரியாமல் பார்வதாதேவி ஓட்டமும் பெருநடையுமாக அவ எங்கே வருகிறாள் தெரியுமா?
ஆமையா சொல்லுவாரே. அம்மை பார்வதியா எங்கு வருகின்றார்? எங்க ஐயா?
சந்தன மஞ்சோலைக்குத்தான்
சந்தனம்மா சோலைக்குதான் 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 சோலைக்குதான்
சந்தன மஞ்சோலை சோலைக்குத்தான் வாராள பார்வதியாள்
பார்வதியால் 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 பார்வதியால்.
வாராள
ஆமையா அப்படி சொல்லையார் அந்த பார்வதியால்.
அவ ஓட்டமும் பெருநடையும்
நல்ல ஓட்டமும் பெருநடையும்
ஓடோடி வருவாளாம்.
ஓடோடி வருவான
ஓடோடி வார போது
ஓடோடி வார போது
அட்டகாளி 8 பேரும்
அட்டகாளி 8 பேரும்
வேள்வியத்தை சுத்தி எல்லோ
வேள்வியத்தான் சுத்தி நின்று
நெய்ய நல்ல கோதி விட்டு
நெய்ய நல்ல கோதி விட்டு
நெய்ய நல்ல கோதி விட்டு
கோதி விட்டு கோதி விட்டு கோதி விட்டு
கோதி விட்டு யாகத்தைய வளர்க்கால
வளராள வளர்க்கிறாள வளர்க்கிறாள வளர்க்காள வளர்த்து வாராள்.
யாகத்தைய
அமையார் கோரி விட்டு அவள் 8 பேரார்.
அவை யாகத்தையே வளர்க்கும் பார்த்தாள 8 பேரா கொடகுடமானை ஊத்தி கினிய வளர்க்காளே கினிய வளர்க்கும் போதே ஆதிசக்தி பார்வதியா அடியம்மா சந்தனமாரி என்னுடைய வார்த்தைய அக்கினிய அணைத்திடுமோ அக்கினிய அணைக்காவிட்டா ஆண்டவன் தான் சிவனாருக்கு ஆபத்து என்று சொல்லி ஆண்டவனும் ஆண்டாரா ஆண்டவனும் ஆண்டாரா ஆதி சக்திக்கு மதிப்பு. ஏ ஆண்டவனும் ஆண்டாரானா சக்திக்கு தான் மதிப்பு உண்டு. வேலையான வேலையம்மா விளையாட துஷமயம் சந்தேன மாரியம்மா அம்பிகையா உச்சி மகாளே அட்டகாளி 8 பேரும் ஆடி வாரா ஓடி வாரா ஆடி வாரா ஓடி வாரா ஆதாரி போட்டு வாரா ஆதாரி போட்டு வாரா வீரப்பல்லம் வீசடையா தாட சொல்ல முடியா போல முடியழகா முழறிந்த பல்லழகா ஆரவார சொருவத்தோடு ஆடி வார ஓடி வார ஆதாரி போட்டு வாரா கரக கோடம் தலையில் வைத்து அம்மா விளையாடி வாராள நாடு சுத்தி நகரம் சுத்தி ஊரு சுத்தி உறவு சுத்தி சந்தேன மாரியம்மா ஒன்றாங்க ரகம் அம்மா ஊந்தாடும் பொற்கிறகம் ரெண்டாங்க ரகம் அம்மா உனக்கு இசைந்தாடும் பொற்கிறகம். மூன்றாங்கரகம் அம்மா உனக்கு முத்தான பெண்கிறகம். நாலாங்கரகம் அம்மா நடந்தாடும் பொற்கிறகம். ஐந்தாங்கரகம் அம்மா சந்தன மாறி உச்சி மகாளே அசைந்தாடும் பொற்கிறகம்.